இந்திய நாட்டின் மக்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் வரப்போகிறது அப்படின்னு மோடி சில தினங்களுக்கு முன்பு சொல்லியிருக்கிறார். இது சொல்லி அடுத்த நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மகளிருக்கான அதிகாரம் அளிக்கக்கூடிய நாடாளுமன்ற குழுவினுடைய ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கிறது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒன்றிய அரசு அவர்களுடைய மேம்பாட்டிற்காக ஒதுக்கக்கூடிய நிதி இருக்கிறது. இந்த நிதி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலையும் நானூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி ஏழு ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதில் செலவு செய்யப்பட்டிருப்பது என்பது எவ்வளவு தெரியுமா? நீங்கள் பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாவில் எழுபத்தி ஆறு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் விளம்பரத்திற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மோடியினுடைய விளம்பரத்திற்காக பயன்படுத்தி இருப்பதாக இந்தியாவினுடைய நாடாளுமன்ற குழு அறிக்கை கொடுத்திருக்கிறது. அதாவது பெண்களுடைய மேம்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட நிதியில் ஏறத்தாழ எண்பது சதவீதம் நிதியை மோடி சிரிப்பதற்கும் மோடி பல்லிழித்து காட்டுவதற்குமான விளம்பரத்திற்காக செலவிடப்பட்டிருக்கிறது என்கிற தகவலை இன்றைக்கு நாடாளுமன்ற குழு அம்பலப்படுத்தி இருக்கிறது. அப்படி என்றால் மோடி சொல்லக்கூடிய எல்லாருக்கும் நல்ல காலம் வரப்போகுது, எல்லாருக்கும் சிறப்பான வாய்ப்புகள் வரப்போகிறது அப்படிங்கிறது இதுதானா அப்படின்னு இந்திய மக்கள் மோடியை ஆர்எஸ்எஸ்ஐ பார்த்து கேட்க துவங்கியிருக்கிறார்கள். வணக்கம். நம்ம ஊர்ல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல காலம் பிறக்க போகுது, நல்ல காலம் பிறக்க போகுது அப்படின்னு குடுகுடுப்பைக்காரர் வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து பேசுறது வழக்கம். நமக்கு ஒரு குடுகுடுப்பைக்காரர் இருக்கிறார், அவருடைய பெயர் மோடி. மோடி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே சொல்றாரு, ஆனால் இப்போ கூடுதலாக இப்போ வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய மக்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் வரப்போகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது வருடம் பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை மோடி வந்து அறிமுகம் செய்கிறார். அந்த திட்டத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளை கற்பிப்போம். அதுதான் அந்த திட்டத்தினுடைய நோக்கம். அந்த திட்டத்திற்காக ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டங்களில் ஏறத்தாழ ஒரு ஐநூறு கோடி ரூபாய் இந்த திட்டத்திற்காக ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. ஒதுக்கீடு செய்யப்பட்டதில் எந்த அளவிற்கு பெண்களுடைய மேம்பாட்டிற்காக செலவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவலை நாடாளுமன்ற குழு இரு தினங்களுக்கு முன்பு அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்ட இந்த திட்டத்தில் ஏறத்தாழ ஒரு நானூறு கோடி ரூபாய், நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் எதற்காக செலவிட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடியினுடைய சுய விளம்பரத்திற்காக. இதோ இந்த மாதிரியான ஒரு திட்டம் இருக்கு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பார் இல்லையா மோடி, அந்த விளம்பரத்திற்காக தொலைக்காட்சி ஊடகங்கள், பல்வேறு ஊடகங்கள்ல விளம்பரம் செய்கிறதுக்காக மட்டுமே ஏறத்தாழ நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது என்கிற தகவல் வந்திருக்கு. பத்து சதவீதம் கல்விக்காகவும் பத்து சதவீதம் பெண்களுடைய சுகாதாரத்திற்காகவும் ஒதுக்கீடு செய்திருப்பதாக இன்றைக்கு தகவல் வந்திருக்கிறது. அடுத்ததாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இந்த திட்டத்திற்காக மீண்டும் நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க. ஆனால் என்ன நடந்திருக்கு தெரியுமா? கடந்த காலத்தை விட அறுபத்தி மூன்று சதவீதம் குறைவாக நிதி ஒதுக்கி இருக்கிறார்கள். அதாவது ஐநூறு கோடி ரூபாய் அதுக்கு முன்னாடி திட்டத்திற்காக பெண்களுடைய மேம்பாட்டிற்காக ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள் என்றால், இந்த முறை அந்த பணத்திலிருந்து அறுபத்தி மூணு சதவீதம் குறைவாக இன்றைக்கு இந்த திட்டத்திற்காக ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். இதுதான் மோடியினுடைய லட்சணமாக இருக்கிறது. சரி, பாலின பாகுபாடு இல்லையா, ஆண் பெண் வேறுபாடு, ஆண் பெண் வித்தியாசம் இல்லையா, இது வந்து மிகப்பெரிய அளவில் இந்தியாவில் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த பாலின பாகுபாடை அழிப்பதற்கான கருவியாக பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ என்கிற திட்டம் செயல்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு வடை சுடலையும் மோடி செய்திருக்கிறார். உண்மையில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உலக பொருளாதார மன்றம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையின்படி நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருடத்துல நூத்தி நாற்பத்தி நாலு நாடுகளுடைய பட்டியல், அதாவது பாலின பாகுபாடு இருக்கக்கூடிய உலகத்தினுடைய நூத்தி நாற்பத்தி நாலு நாடுகளுடைய பட்டியலை வெளியிடுகிறார்கள். அதுல அன்றைக்கு இந்தியா அறுபத்தி ஏழாவது இடத்தில் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல அதே உலக பொருளாதார மன்றம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நூத்தி நாற்பத்தி ஆறு நாடுகள்ல நூத்தி இருபத்தி ஒன்பதாவது இடத்துல இன்றைக்கு இந்தியா இடம்பெற்றிருக்கு மோடியினுடைய ஆட்சியில. நல்லா பார்த்துங்க நீங்க. அதாவது சில வருடங்களுக்கு முன்பு அறுபத்தி ஏழாவது இடத்துல இருந்த நம்ம மோடியினுடைய ஆட்சியில, அதுவும் பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோன்னு சொல்லி நாங்கள் எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வடை சுட்டுட்டு இருக்கக்கூடிய மோடி ஆட்சியில இன்றைக்கு அது நூத்தி இருபத்தி ஒன்பதாவது இடத்துல இன்றைக்கு போயிருக்கு. அதே மாதிரி இந்தியாவினுடைய பொருளாதாரத்துல பெண்களுடைய பங்களிப்பு இது குறித்தான ஒரு அறிக்கை வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்து காங்கிரஸ் ஆட்சி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் இந்திய பெண்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சியில இந்திய பெண்களுடைய பங்களிப்பு என்பது ரெண்டாயிரத்தி ஐந்துல முப்பத்தி ரெண்டு சதவீதம் அப்படின்னு தகவல் இருக்கு. ஆனால் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ என்கிற திட்டத்தை அறிமுகப்படுத்தியதற்கு பிறகு இந்திய பொருளாதாரத்தில் மோடி ஆட்சியில் பெண்களுடைய பங்களிப்பு என்பது பத்தொன்பது சதவீதமாக குறைந்திருக்கிறது. மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்துல அது முப்பத்தி ரெண்டு சதவீதமாக இருந்தது. மோடியினுடைய ஆட்சியில் அது பத்தொன்பது சதவீதமாக குறைந்திருக்கிறது.
எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை பாருங்கள். சரி, இதையெல்லாம் விட்டுருங்க. மோடி வடை சுட்டாரு, குடுகுடுப்பைக்காரர் வடை சுட்டாரு, சரி விட்டு சுட்டுட்டு போட்டோம். இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடுகளுடைய பட்டியலில் இந்தியாவை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார் மோடி. அதாவது ஏறத்தாழ மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் முப்பது சதவீதம் அதிகரித்திருப்பதாக இன்றைக்கு அறிக்கை வெளிவந்திருக்கிறது. ஆனால் பாருங்களேன், இதெல்லாம் உண்மையான அறிக்கைகள் வெளிவந்துட்டு இருக்கு. ஆனால் இதை பற்றியெல்லாம் எதுவும் கவலைப்படாமல் பொய் பொய்யா பேசுறது. ஏதோ ஒரு கோவில்னு நினைக்கிறேன் ஒரு படம், காந்திமதி அம்மான்னு நினைக்கிறேன். வடிவேலு உள்ளே வரும்போது சொல்கிறான், பொய்யா பேசிகிட்டு இருக்கிறாங்க இவனுக்கு, இவனுக்கு தான் முதல்ல வந்து கடிவாளம் போடணுங்கிற மாதிரி ஒரு டயலாக் வரும். இந்த ஆர்எஸ்எஸ்காரன் பிஜேபிக்காரன் பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா பொய் மட்டுமே பேசுறது, பொய் மட்டும்தான், வேற எதுவும் கிடையாது. பாருங்க, பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி பேசும்போது நம்ம நிறைய பேசலாம், மணிப்பூர் பேசலாம், இல்லையா, இந்திய மல்யுத்த வீராங்கனைகள் பற்றி பேசலாம், பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் பெண்கள் காணாமல் போனதை பற்றி பேசலாம், இல்லையா, உத்தரப்பிரதேசம் மாதிரியான இடங்களில் தலித் பெண்களுடைய நிலைமை பற்றி பேசலாம். இப்படி பேசிட்டே போகலாம். மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு என்ன பெரிய சிக்கல் இருக்கு. இன்னொன்று என்னன்னா, பெண்களுக்கு எதிரான அநீதிகளை பாஜக செய்யும் போது அதை பாதுகாக்கக்கூடிய கட்சி, அதாவது பெண்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவர்களை பாதுகாக்கக்கூடிய கட்சியாக, இப்போ தமிழ்நாட்டில் கூட அந்த கட்சியை சொல்லுவாங்க, பாலியல் ஜல்சா கட்சின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மக்கள் வந்து அப்படித்தான் பாஜகவை சொல்வது வழக்கம். அப்போ அப்படி இருக்கக்கூடிய கட்சியாக மாறி இருக்கிறது. பெண்களுக்கு எதிராக செயல்படுபவர்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக போராட்டம் நடத்தணும், பிரச்சனை பண்ணணும், மக்கள் வீதியில் வரணும், அதுக்கப்புறம் தான் ஆக்ஷன் நடக்கும். இதுதானே நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த அளவிற்கு மிக மோசமான ஆட்சியில் இன்றைக்கு மோடியினுடைய தலைமையில் இந்தியாவுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. பெண்களுடைய பாதுகாப்பு ஒரு நாட்டில் இவ்வளோ பெரிய கேள்விக்குறியாக இருந்தால் அந்த நாடு எப்படி வளர்ச்சி அடையும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எப்படி வளர்ச்சி அடையும்? பெண் இப்போ ஒன்றும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் நடந்தது. இங்கே இருக்கிற பாஜகக்காரன் எல்லாம் என்ன பண்ணுறான், சாட்டை அடிக்கிறான் ஒருத்தன். இவன் சாட்டை அடிக்கணும்னா பாஜக செய்கிற பாலியல் குற்றங்களுக்கு டெய்லி அடிச்சுக்கிட்டு தான் இருக்கணும் இவன், இல்லையா? இவன் என்ன அப்படின்னா, இவங்களுடைய திட்டம் என்னன்னா, பெண்கள் வந்து படிக்கக்கூடாது, பெண்களை பயமுறுத்தணும், அப்படி ஒரு திட்டம் தான் அதுக்கு பின்னாடி இருந்தது. வானதியிலிருந்து குஷ்பூலேருந்து கொஞ்சம் கூட வெட்கம் இல்லையா இவங்களுக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். இந்த ஒரு ஒரு போராட்டம்னு ஒன்று நடத்துனாங்க, எதுக்கு நடத்துனாங்க? இவங்களுடைய திட்டம் அப்படிங்கிறது பெண்களை பயமுறுத்தணும். திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பெரிய சிக்கல் இருக்குது அப்படிங்கிற பயமுறுத்தல், பெண்கள் இதனால் படிக்க வரக்கூடாது. இப்போ வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஐயோ பெண்கள் போனால் பாதுகாப்பு இல்லை அப்படி இப்படின்னு ஒரு தோற்றத்தை உருவாக்குவது. இதுதான் பாஜகவுடைய நோக்கம். நம்ம என்ன கேட்குறோம், மீண்டும் கேட்குறேன், அண்ணாமலை சாட்டை அடி அடிக்கணும்னா டெய்லி தான் அடிக்கணும் இல்லையா அவன்? இன்னைக்கு த இந்தியாவில் டெய்லி பாஜகவில் பாதிக்கப்படாத பெண்கள் பாதிக்கப்படாத தினம் இருக்கா ஏதாவது? என்னைக்கு அவன் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். இப்போ அந்த நாடகம்லாம் மக்களுக்கு தெரியும். இன்றைக்கு மோடி சொல்லி இருக்கிறார் எல்லாமே பெரிய வாய்ப்புகள் வரப்போகுது அப்படி இப்படின்னு. ஆனால் அதுவும் பொய் அப்படிங்கிறத அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற குழு அதுவே இன்றைக்கு அறிக்கையாக கொடுத்திருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.